ஹாய் மக்களே, welcome to A K Properties and Construction. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். நம்ம இப்போ நிற்கிற இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரெட் ஹில்ஸில் காந்தி நகர் கிட்ட நிற்கிறோம். இந்த பக்கம் லெஃப்ட் சைடு போயிட்டோம்னா நம்ம ரெட் ஹில்ஸோடைய மார்க்கெட் வந்துடும். ரைட் சைடில் போயிட்டிங்கன்னா உங்களுக்கு அலமாதி, ஜனப்பச்சத்திரம் கூட்டுரோடு வந்துடும். ஸோ இந்த மெயின் ரோட்லேருந்து ரெட்ஹில்ஸ் வெறும் ரெண்டரை கிலோமீட்ரு. நான் நிற்கிற இந்த இடத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பார்க்க வந்திருக்கோம். இதுதான் நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஈஸ்வர நகர், வரதம்மாள் நகர். இந்த லேஅவுட் பேர் சொன்னால் அங்கே இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வரதம்மாள் நகர் லேஅவுட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த நீங்கள் பார்க்குறீங்களா கார்னர் வீடு, இந்த வீடு தான் சேலுக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் பதினாறு அடி ரோடு, இன்னொரு பக்கம் பத்து அடி ரோடு. இந்த கார்னர் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இது வந்து டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன் வீடு. Five hundred and twenty five square feet இது. அவ்வளோதான் இந்த வீடோட சைஸு. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஏரியா வந்து வாஷ் வாஷிங் மிஷினோட ஏரியா. மேலே ஸ்டெப்ஸ் இருக்குது, ஃபஸ்ட் ஃப்ளோர் போய்க்கலாம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஹால் இருக்குது, ப்ளஸ் உங்களுக்கு நல்ல கிச்சன் ஒன்று கொடுத்துருக்காங்க. ரெண்டு டாய்லெட்ஸ் இருக்குது. ஒரு டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்கும், ஒன்று வந்து இந்தியன் டாய்லெட் இருக்கும். இது வந்து ஒரு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சன். காற்று வசதி, வெளிச்சத்துக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா இது கார்னர் ப்ராப்பர்ட்டி அப்படின்றதுனால உங்களுக்கு நல்ல வெளிச்சமும் காற்றும் இங்கே கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் ஏற்கனவே இங்கே இருந்தவங்க ரெண்ட்டுக்கு இருந்தாங்க. சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் ரெண்ட்டு பே பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த லேண்ட் ஓனர் இந்த வீட்டை சேல் பண்ணுறாப்புல. ஸோ நம்ம அருமையான ப்ராப்பர்ட்டி, நீங்கள் வந்து தாராளமாக பார்க்கலாம் இந்த ப்ராப்பர்ட்டியை. உங்களுக்கு சேஃப்டி கேட்டும் போட்டிருக்கு. கார்னராக இருந்தாலும் இது ஒரு ரூம்லேருந்து வரக்கூடியது, ஒரு சேஃப்டி கேட் போட்டிருக்கு. லாஃப்ட் இருக்குது, நல்ல மோட்டர் ஃபெசிலிட்டி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இங்கே நிலத்தடி தண்ணீர் சூப்பராக இருக்கும் இங்கே. ஸோ நீங்கள் வந்து ஆர்ஓ போட்டாவே போதுமானது. நல்ல அருமையான தண்ணீர் கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. ஒரு முப்பது லட்ச ரூபாவில் லோ பட்ஜெட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்திருக்கு. இன்றைக்கி நீங்கள் கட்டுற வீடு கட்டுற காசு, நிலத்தோட காசு பார்த்திங்கன்னா எங்கேயோ போகும். அந்த வகையில் ஒரு five hundred and twenty five square feet corner property with complete facility. ஏன்னா உங்களுக்கு பக்கத்துலேயே ஸ்கூலு, காலேஜஸ் எல்லாமே இங்கேருந்து ரொம்ப அருகாமையில் இருக்குது. சுற்றி வீடுகளும் இருக்குது. ஓகே, எந்த பயமும் இல்லாமல் தாராளமாக உடனே வீடு கட்டு வந்து வீட்டில் போய் குடியேறி இருக்கலாம். ஸோ நம்ம வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய வீடுகள் தான் நீங்கள் பார்க்குறீங்க. பக்கத்தில் பிலால் மஸ்ஜித் ஒரு மசூதியும் ஒன்று இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல வெளிச்சம், காற்று வசதியோட ஒரு ப்ராப்பர்ட்டி. விரும்புகிறவங்க கண்டிப்பாக கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சின்ன பிளாட்டுன்றதுனால சீக்கிரமாக ஓடிடும். சீக்கிரமாக கூப்பிடுங்க. Thank you so much.